Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. கர்த்தருடைய பெரிய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகட்டும். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஏன் ஆண்டவர் அல்ல நமக்கு சொல்லுகிறார்? ஏதோ ஒரு உலகம் நம்முடைய இருதயங்களை கவ்விக்கொண்டு இருக்கிறது. எப்படி நாயுடைய வாயில் கவ்விக்கொண்ட கறியை அது விடாமல் யார் வந்தாலும் சாப்பிடணும்னு நினைக்கிறதோ, அதே போல் இந்த உலகமாகிய பிசாசுடைய அண்டலில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அவன் சாப்பிடணும்னு நினைக்கிறான். ஆத்மாவை கெடுக்கணும்னு நினைக்கிறான். சரீரத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறான். ஆவியை இழக்கணும்னு நினைக்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய விலையேற பெற்ற அன்பு ஒரு மனுஷனுக்குள்ளே கடந்து வருது அப்படின்னா, அந்த உலக சிநேகம், உலக அன்பு கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் நல்லது. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஏன் ஆண்டவர் சொல்கிறாரு? அதை கேட்கும்போது இந்த அருமையான தீர்க்கதரிசிகள் இப்படி எழுதியிருக்கிறார்களே, ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை என்று வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. அருமையான பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க, எல்லாரும் விட்டு போனாங்க. ஆனால் இந்த யூதாசு பணத்துக்கு பின்னாடி ஓடினாப்புல அவனுடைய லைஃபு ஸ்பாயில் ஆகிடுச்சு. எதனால்? கர்த்தர் நினச்சிருந்தா காப்பாற்றிருக்க முடியும் தானே, கூடவே இருந்தானே, காப்பாற்றணுமே அப்படின்னு உணர்வு ஏன் அவருக்குள்ளே இல்லை? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? உலகத்தோடு அவர் ஒத்த வேஷம் தரிக்கிற தெய்வம் அல்ல நம்முடைய தெய்வம். அவர் வேறு பிரிக்கப்பட்டவர். நம்மளையும் அப்படிதான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நிறைய பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு ஒரு காரணம், நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்தாலும் பாவம் செய்கிறவர்களோடு ஒரு ஃபெலோஷிப் இருக்கிறது. நீங்கள் அக்கிரமம் செய்யாமல் இருந்தாலும் அக்கிரமம் செய்கிறவர்களோடு ஒரு ஃபெலோஷிப் இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்களை, சிந்தனைகளை நீங்கள் யாரோட வச்சுருக்கிறீங்க? உங்கள் கையில் இருக்கிற மொபைலோடு வச்சுருக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறத அந்த மொபைல் கேட்டால் அது உங்கள் கையில் இருக்கட்டும். அது சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா பிதா உங்களோட கூட இருக்க மாட்டார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது.
அதனால் உலகத்தில் இருக்கிறதான இந்த மொபைல், உலகத்தில் இருக்கிறதான வைக்கிள், உலகத்தில் இருக்கிறதான வீடு, உலகத்தில் இருக்கிறதான வாசல், உலகத்தில் எதெல்லாம் இருக்கிற அதை நேசித்திடக்கூடாது. அது இருந்துட்டு போட்டோம். அது நிமித்தமாக நீங்கள் ஆண்டோடைய அன்பை இழக்க காரியங்கள் வந்துடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மிகவும் கவனமாக இந்த விஷயத்தில் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏனென்றால் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, உலகத்தில் அன்பு கொண்டால் அவனத்தில் பிதாவின் அன்பு இல்லை. பிதாவின் அன்பு இல்லாமல் பரலோகம் போய் சேரவே முடியாது. இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்கு நாம் பல விதத்தில் முயற்சி பண்ணினாலும் அவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்காத யாராக இருந்தாலும் கஷ்டங்களை தான் அனுபவிக்கணும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்க. இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த நாளில் ஒருவேளை உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் பிசாசுடைய அண்டரில் கொண்டு போயிருந்தால் விடுவிக்கப்படுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கர்த்தருடைய அன்புக்கரம் கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்யும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும்ப்பா. பெரிய கிருபை உண்டாகட்டும்ப்பா. தேவ சமாதானம் உண்டாகட்டும். இந்த வார்த்தையின் பிரகாரமே மனம் திரும்புதல் உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.